நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிகி சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, திருக்குர்ஆன் ஷரீஃபுடைய சிறப்புகளை, அதனுடைய உயர்வுகளை நாம் பார்க்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய மகத்துவத்துக்குரியது என்பதை திருமறை வசனமே சொல்லி காண்பிக்கின்றது. குல் லவ் கானல் பஹரு மிதாதல்லி கலிமாத்தி ரப்பி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், லவ் கானல் பஹரு, இந்த கடல் ஆகியிருந்தால், மிதாதன் லி கலிமாத்தி ரப்பி, அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு விளக்கம் எழுதுவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மையாக இந்த கடல் ஆகியிருந்தால், குல் லவ் கானல் பஹரு மிதாதல் கலிமாத்தி ரப்பி ல நஃபிதல் பஹரு கப்லான் தன்ஃபத கலிமாத்து ரப்பி, அல்லாஹ் தாலாவுடைய கலிமாக்களுக்கு விளக்கம் பாக்கி இருக்கும், ஆனால் கடல் நீர் வற்றி போய்விடும் என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபுடைய சிறப்புகளை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், கடல் நீர்கள் கடல் நீரையெல்லாம் மையாக்கி பூமியில் இருக்கின்ற மரங்களையெல்லாம் எழுதுகோலாக்கி இந்த திருமறை வசனங்களுக்கு விளக்கம் எழுத ஆரம்பித்தால் கடல் நீர் வற்றி போய்விடும், மரங்களெல்லாம் தீர்ந்து போய்விடும். அப்பொழுதும் திருமறை வசனுடைய கருத்துக்கள் பாக்கி இருக்கும், மிச்சம் இருக்கும் என்று சொல்லி சொல்லி காண்பித்தார்களே. அப்படி என்றால் அந்த அளவிற்கு குர்ஆன் ஷரீஃபிலே ஏதோ ஒரு தத்துவம், ஏதோ ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கின்றது என்றுதானே பொருள். இந்த உதாரணங்களை எல்லாம் சொல்லி குர்ஆன் ஷரீஃபுடைய மகத்துவத்தை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்த வருகின்றார்கள். அந்த குர்ஆன் ஷரீஃபுடைய ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, நான் உங்களுக்கு இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். அந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் பின்ப பின்பற்றும் வரை வழி தவற மாட்டீர்கள். ஒன்றாவது அல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃப். இரண்டாவது வஹுலு பைத்தி, அந்த குர்ஆன் ஷரீஃபுடைய வாழ்க்கையை எடுத்து வாழ்ந்து காண்பித்த எனது வாழ்ந்து காண்பித்துக் கொண்டிருக்கின்ற எனது குடும்பத்தினர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அப்படி அப்படி என்றால் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு விளங்க வருவது என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தாலா எப்படி மறுமை நாள் வரைக்கும் இந்த குர்ஆன் ஷரீஃபை பாதுகாப்போம் என்று சொல்லியிருக்கின்றானோ, அதே போல வாழும் நடமாடக்கூடிய குர்ஆன் ஷரீஃபாக இருக்கின்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரையும் பாதுகாத்து கொண்டே இருப்பான் என்பதையும் நாம் இந்த ஹதீஸிலே உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிற்கு பாதுகாப்பை எப்படி பொறுப்பேற்றுக் கொண்டானோ, அதே போல வசனங்களாக இருக்கின்ற குர்ஆன் ஷரீஃபிற்கு அல்லாஹ் தாலா பொறுப்பேற்றுக் கொள்ளும் பொழுது அந்த வசனங்களையே வாழ்க்கையாக மாற்றிக்கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்களையும் பாதுகாப்பதிலே அல்லாஹ் தாலா பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். ஆகையினால்தான் இந்த இரண்டுக்கும் மறுமை நாள் வரைக்கும் அழிவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இரண்டையும் நீங்கள் பின்பற்றும் வரை, குர்ஆனையும் எனது குடும்பத்தினரையும் பின்பற்றும் வரை நீங்கள் வழி தவற முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லி காண்பித்தார்களே, அந்த குர்ஆன் ஷரீஃபுடைய ரகசியம் என்ன? அந்த குர்ஆன் ஷரீஃபுடைய சிறப்புகள் என்ன? நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கின்றோம். குர்ஆன் ஷரீஃபுடைய ரகசியங்கள், ஆன்மீக விளக்கங்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றது. குர்ஆன் ஷரீஃபுடைய ஒரு வசனத்திற்கு விளக்கம் சொல்லிய இமாம்கள் ஒவ்வொரு வசனத்திற்கும் விளக்கம் சொல்லிவிட்டு அவர்கள் முழு தப்சீரையும் எழுதியதற்கு பிறகு ஒரு வார்த்தையை நமக்கு கடைசியிலே முத்தாய்ப்பாக சொல்வார்கள். என்னவென்று சொன்னால், இந்த குர்ஆனாயத்திற்கு, இந்த திருமறை வசனத்திற்கு இவைகள்தான் கருத்துக்கள் என்று நான் கேள்விப்பட்ட ஹதீஸுகளை வைத்து, நான் கேள்விப்பட்ட இமாம்களுடைய கருத்துக்களை கருத்துக்களை வைத்து கேட்டு நான் எழுதியிருக்கின்றேன். இருந்தாலும் கூட இதுதான் இந்த குர்ஆன் ஷரீஃபுடைய ஆயத்துகளுக்கு, வசனங்களுக்கு உரிய முழுக்க சொந்தமான கருத்துக்கள் என்று நான் சொல்வதற்கில்லை. வல்லாஹு அஅலமு பிஸ்ஸவாப், சரியான கருத்தை அறிந்தவன் இறைவன் ஒருவனே என்று முடித்து விடுவார்கள். அப்படி என்றால் என்ன? குர்ஆன் ஷரீஃபிலே இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் இதுதான் அர்த்தம், இந்த அர்த்தம்தான் வைக்கப்பட வேண்டும், வேறொரு அர்த்தத்தை வைக்கக்கூடாது என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு ஏராளமான அர்த்தங்கள் நிறைந்த ஒரு பொக்கிஷமாக குர்ஆன் ஷரீஃப் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஊத்தி து ஜவாமி அல் கலீம் என்பதாக சொன்னார்கள். அதாவது பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிறைந்த ஒரு வார்த்தை, அப்படிப்பட்ட வார்த்தைகள் நிறைந்த குர்ஆனை நான் கொடுக்கப்பட்டிருக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தொடர்ந்து பார்ப்போம். வாஹிதாம் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.